யாருங்க நீங்க? ஆமாண்ணே, இப்ப என்னென்ன பண்ண சொல்ற?
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
மழை வர்றதுக்கு நம்ம என்ன பண்ண முடியாது? பாட்டை பாட்டன் பாட்டு முடியும். என்னண்ணே?
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
யாருங்க நீங்க?
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஏன் நீங்க யாருன்னு கேட்டா என்னவா?
நீங்க யாருன்னு நீங்க சொன்னா
ஏன் நீங்க யாருன்னு கேட்டா ஓத்த விட்டு முதல்ல குறைஞ்சு வரேன்.
நீ யாருன்னு சொன்னா கொப்பை முதல் குறைஞ்சு வருமா?
ஏ, எங்க இருந்தே வர்றீங்க?
யாருங்க? இடத்துக்கு நான் சொந்தக்காரன், அதனால நீங்க யாரு நான் கேட்குறேன்.
இடத்துக்கு
நான் தான் சொந்தக்காரன், அதனால நான் யாருன்னு கேட்குறேன்.
எந்த இடத்துக்கு சொந்தக்காரு?
இந்த இடத்துக்கு.
இந்த இடத்துக்கா?
ஆ.
அத்தாச்சி வச்சிருக்கீங்களா?
அத்தாச்சி நீங்க வச்சிருக்கீங்களா?
அத்தாச்சி நான் வச்சிருக்கேனா? ஆமா, அப்படி ஊர் ஊரா போய் சொல்லிட்டு வாங்க, போய் அத்தாச்சி வச்சிருக்காண்டு.
இந்த இடத்துல ஏங்க, நான் இடத்துக்கான ஆதாரத்தை சொல்றேன்.
இடத்துக்கு சொந்தக்காரன்னு சொன்னீங்கல்ல, அத்தாச்சி வச்சிருக்கீங்களா?
ஆ. நான் வச்சிருக்கல.
இந்த இடத்துக்கு அத்தாச்சி.
எனக்கு தேவையில்லைங்க அதெல்லாம்.
அத்தாச்சின்னா பட்டா.
அதைத்தான் நான் சொல்றேன்.
ஆ.
எனக்கு எந்த அத்தாச்சியும் தேவை கிடையாது. ஈரேழு 14 உலகங்களுக்கு யாரோட அனுமதி இல்லாம போகக்கூடிய தன்மை எனக்கு இருக்கு.
இது
ஈரேழு 14 உலகங்களுக்கும் யாரோட அனுமதி எனக்கு தேவை கிடையாது.
ஆ.
எங்க வேணா நான் போவேன்.
ஒரு விஷயம் சொல்கிறேங்க, மழை வந்தால் கூட வந்துட்டு போகுது.
சரி.
நாளைக்கு பகல் பூரா கூட நாடகத்தை நடத்திக்கிடுவோம்.
சரி.
இதான் சொல்கிறேன் சின்ன விஷயம்.
ஆ.
சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டி.
ஆ.
சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டி.
ஏன் ஊதுனியா? எதுக்கியா ஊதுனியா?
அவன் தான்.
ஆ.
இப்படி தான் ஒரு எங்கள் ஊரில் ஒரு கலாணி போயிருக்கேன்.
யாரு?
எங்கள் ஊரில் ஒரு கலாணி போயிருக்கேன்.
சரி. ஆ.
அவன் கலாணி போய் ஒரு வித்தியாசமான களவாணி.
என்ன களவாணி?
இப்போ ஒரு ஆம்பளை ஆள் பையில் இருக்க செல்போனை எடுக்க மாட்டேன்.
ஆ.
பொம்பளை ஆள் கழுத்துல கிடக்கிற செயின் அக்க மாட்டேன்.
ஆ.
வீட்டில் இருக்க அண்டா குண்டாவை திருட மாட்டேன். அவன் ஒரு வித்தியாசமான களவாண்டி சொன்னேன் பார்த்தீங்களா?
சரி. ஆ.
அவன் என்ன செய்வான்னா, இந்த செம்பரி கடை இருக்கு பார்த்தீங்களா, ஆட்டுக்கடை.
ஆ.
வேறு வேலை வெட்டிக்கெல்லாம் போக மாட்டார். இந்த செம்பரி கடைக்கு போகிறது, ஆட்டுக்கடைக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்குறது, அதை 2000க்கு 3000க்கு விற்கிறது.
சரி. ஆ. ஆ.
இவர் பைக்கில் வச்சுக்கிட்டு வெள்ளையஞ்சிலமாக மைனூர் சோக்கா திருடுறது.
சரி.
அப்போ அந்த கடையில் போய் ஆட்டு தூக்கணும்னா கடைக்காரர் தூங்கணும்.
சரி.
அப்போ இவர் என்ன செய்வார், இரவு நேரத்தில் சாப்பிட்டு நம்ம ஊர் மந்தையில் ஒரு சாவடி மழை நின்றுச்சு, உட்காருங்கண்ணே, நீங்கள் உட்காருங்க, சும்மா உட்காருங்கண்ணே. ஆ, மழையெல்லாம் இல்லை, காற்று வந்து கிளச்சிடும், உட்காருங்க, காலையிலைக்கும் மழை பெய்ய வைப்போம் அப்படின்னு சொல்லி இவர் இரவு நேரத்தில் அந்த சாவடியில் போய் படுத்திருக்குது.
ஆ.
பகலில் ஆள் நடமாட்டம் இருப்பாங்க, இரவு நேரத்தில் இருக்க மாட்டாங்க.
ஆ. சரி.
அப்போ ஒரு நாள் வேலையில் இவர் சாப்பிட்டு இரவு நேரத்தில் அங்கே சாவடியில் படுக்க போக, இவருக்கு முன்னாடி ஒருத்தர் அங்கே படுத்திருக்க, இந்த களவாணிக்கு முன்னாடி.
ஆ. ம். ஆ.
இவருக்கு களவாணிக்கு சந்தேகமாகி போச்சு.
ஆ.
என்னடா என்னைக்கு நம்ம வந்து இரவு நேரத்தில் சாப்பிட்டு படுக்க வரல, இந்த சாவடியில் ஆள் இருக்க மாட்டேன், பகலில் தான் ஆள் நடமாட்டம் இருப்பேன், இன்னைக்கு இரவு நேரத்தில் நம்மளுக்கு முன்னாடி ஒருத்தன் அங்கே வந்து படுத்திருக்கானே, இவன் யார் எவன்னு பண்ண கூப்பிட்டு விசாரிக்கலை, நம்ம பொழப்பு கொலை வச்சு விட்டு போயிருவான் அவன் அப்படின்னு சொல்லி அங்கே படுத்திருந்தவொடனே இந்த களவாணி போய் கிளப்புறான். டேய் யாரும் அங்கே படுத்திருக்க வந்துடுறா அப்படின்னு சொல்லி அவன் தடாப்புடான்னு எந்திரிச்சு, ஐயா நான் ஒரு சாமியார், ஏதோ அங்கனைக்கென்ன வாங்கி குடிச்சு வாயை வகுத்து கழுவிட்டு போகிறவன், அந்தி நேரம் ஆயிடுச்சுங்க நான் படுத்திருக்கேன்னு சொல்ல.
ஆ.
அப்போ தான் இந்த கலாணி போய் சொல்கிறா,
யாரையா சொல்ற அப்ப இருந்து?
அங்கே அங்கே அவன் இந்த கலாணி பையன் நினைக்கிறான், இன்னைக்கு தாண்டா நம்மளுக்கு ஒரு இழிச்சா பையன் சாமியார் சிக்குன்னு.
இல்ல, கையை எங்கிட்ட எங்கிட்டு நீட்டுறிய? ஆ. டேய்,
அங்கே உங்களா சொல்லுவானா? அங்கே கதையில சொல்கிறேன்.
இல்ல, கையை எங்கெங்க நீட்டுறீங்களே?
அங்கே இங்கிட்டு கூட வாஸ்து சரியில்லைன்னா வந்துருங்க, வாஸ்து சரியில்லைன்னா மாறிக்கிறேன்னு.
இல்ல, கதை சொல்ற கையை என்ன என்ன நீட்டினா?
இந்த இடத்துல சரி, இந்த இடத்துல வாஸ்து பண்ணுறேன், இதில் போர் போட்டால் தண்ணி வரலைன்னா மாற்றி போடணும், அது மாதிரி இடத்த மாற்றிக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி அவனுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ, அப்படியா? சரி. ஆ ஆ ஆ.
ஏன் சந்தோஷம்? இவன் மட்டும் போனால் ஒத்தாட்டுக்குட்டியை தான் தூக்க முடியும்.
சரி.
இந்த சாமியார் பையில கூட்டி போனால் அங்கே உங்களவா சொல்லுவேன்.
டேய், ஆ, இப்போ மறுபடியும் இங்கிட்டு நீட்டுற, மறுபடியும் இங்கிட்டு வாங்க அப்போ.
அப்போ வாசு தெரியல வந்துருங்க அங்கிட்டு. ஆமாம், இந்த சாமியார் பையில கூட்டி போனோம்னு இவனை கூட்டி போய் ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்க சொல்லலாம், அதை 2000க்கு 3000க்கு விற்கலாம்.
ஆ.
வெந்த அகனைக்கணும் வாங்கி குடி போய் சாமியார் தானே,
டேய், இல்லை இல்லை,
அகனைக்கணும் பிச்சை எடுத்து சாப்பிட்ற சாமியார் தானே. இவனுக்கு 150 கையில் எடுத்து போடா சாமியார் போல அமுச்சு விட்ருவான் அப்படின்னு இப்போ செங்கமங்கல இருந்துச்சு அடுத்த கூட தேடி போகிறேன்ல. அப்போ தான் இந்த கலாணி பேசுகிறேன், டே சாமியார் போல உன்னை தாண்டா அங்கே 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 சொல்கிறேன், கதையில் சொல்கிறேன்.
டேய், யார் யா சொல்கிற?
டேய் உன்னை தாண்டா சாமியார், நீ செங்கம்ம அங்கே கதையில் சொல்கிறேனுங்க.
யார் யா சொல்கிற? யார் கதையை சொன்னால் கதையை மட்டும் சொல்லணும், சும்மா இங்கே இங்கே என்ன கை நீட்டின பேசிக்கிட்டு இருக்கா?
ஏங்க இப்போ நானா மொட்டுக்கைக்காரன் அப்படி இப்படி ஆட்ட
ஆ, கதையை சொன்னால் கதையை மட்டும் சொல்லியா, அப்புறம் இங்கே கையை என்ன நீட்டினா?
கதையில் தாங்க சொல்கிறேன். ஏங்க நாடகம்னா இயலிசை நாடகம் எல்லாமே இருக்கும்.
ஓஹோ, இயல் என்றால் பேச்சு, இசை என்றால் நடிப்பு, நாடகம் என்றால் ஆ, சரி சரி.
ஏன் எல்லாமே இருக்கும். அதுக்காக நீங்கள் உங்களை சொல்லுவோண்ணா அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான், டேய் சாமியார் பள்ள ஒன்று தான்டா, நீ செங்கமங்கல் எந்திரிச்சு அடுத்தவரை தேடி போக வேணாம், இன்னைக்கு நான் நம்ம ஊரில் உனக்கு நல்ல ஒரு பிழப்பு தரேன்டா.
ம். இல்லை இல்லை. ஆ,
டேய் சாமியார் அங்கே உங்களை சொல்லுவேண்ணா அப்படின்னு சொல்லி இந்த கலாணி இப்போ இந்த சாமியார் பிள்ளை கூப்பிட்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
டேய் சாமியார் பிள்ளை வாடா.
யார் யா சொல்கிற?
அங்கே கூப்பிட்றேன்.
ஆ ஆ.
டேய் வாடா, என்னடா நின்றுக்கிட்டே இருக்க? டேய் சாமியார் செவிட்டு பிள்ளை உன்னை தாண்டா அங்கே சொல்கிறேன், நின்றுக்கிட்டே இருக்கேன் அவன் சாமியார், இவன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போக.
யார் யா கூப்பிட்ற? ஆ, சரி சரி. ஆ. ம்.
இவன் பரம்பரை களவாணி இல்லை, இவன் போனது குந்துனாப்புல ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கி தோளில் விட்டு வர கலாணி பையன்.
ஆ ஆ
ரெண்டாவது அந்த சாமியார் பிள்ளை அமுச்சு விட, டேய் சாமியார் பிள்ளை உன்னை தாண்டா போடா.
ஆ.
டேய் என்னடா நின்றுக்கிட்டே போடா, நீ ஒரு ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்ல. இவன் சாமியார் பையனும் கடைக்கிட்ட போயிட்டேன். இவனுக்கு களவாண்டு பழக்கம் இருந்தா தானேயா, இவன் அங்கனைக்கணும் வாங்கி குடிக்க போய் சாமியார் பிச்சை எடுக்கிறவன். இவனுக்கு எப்படி ஆட்டுக்குட்டியை தூக்க தெரியும்? ஆடை தூக்கி எசக்கம் சுமக்கா தூக்க, ஆடு எசக்கம் சுமக்கா தூக்கும், ஆடு கத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
ஆடு கத்தவும் இங்கேருந்து கலாணி போய் கத்தினேன், ஆடா சாமியார் பிள்ளை சங்கப்புறா, அட சங்கப்புறான்னு சொல்லி கத்த. எந்த சங்க? ஆடு கத்துற ஆடை கத்த விடாமல் ஆட்டு சங்கை பிடிச்சி சொல்லி கத்த. இவன் கத்துன ஆடை கீழே விட்டு கத்த விட்டு போட்டு இந்த சாமியார் பைய இந்த திருவோடு சங்கு ஒன்று பைக்கில் வச்சிருந்தான் பத்தியா, இதை எடுத்து வாயில் ஒடிச்சு பிடிச்சிட்டானியா.
ஆ.
ஊ போல் புல்லு பிடிச்சா கடையில் கிடாரம் படுத்து எந்திரிச்சுனா என்னடா என்னைக்கும் கடையில் சங்கு சத்தங்க என்னடா சங்கு சத்தங்க இருந்து பார்த்தா இவன் சாமியார் போய் இப்போ வாயில் சங்க பிடிச்சி ஊதிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அப்போத்தான் எந்திரிச்சுக்கிட்டு கிடாரம் போட்டான்னா இந்த சாமியார் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஒன்னானா அந்த மாதிரி பொழப்பாங்க ஆயிராம.
ஆ சரி இப்போ பார்ப்போம் யார் துண்டை காணும் துணியை காணும் யார் ஓடணும் பார்ப்போம்.
முறையாக வந்தீங்கன்னா முறையாக போவேன், முறையாக வந்தால் முறையாக போவேன்.
ஆ நான் முறையாக வந்தால் நான் முறையாக பார்ப்பேன்.
நீங்கள் வேறு மாதிரி போனீங்கன்னா நான் வந்துடுவேன்.
ஏய்
ஆனால் இதில் ஒரு விஷயம், சின்ன விஷயம் தெரியுமா?
ஆ
சதீஷ்குமாரை பப்புன்னு போட்டுன்னு தெரிஞ்சு எவ்வளவு தகுதி இருந்தால் நீ நோட்டில் கையெழுத்து போட்டு நீ அட்வான்ஸ் வாங்கியிருக்கலாம்.
ஆ இல்லை என்ன இப்போ இரு, இப்போ நீ என்ன பெரிய கத்தி வச்சிருக்கியா?
நான் இப்போ கேட்குறேன், நோட்டில் முதல்ல பப்புன்னு யார் போட்டிருக்கான்னு முதல் கேட்கணும்.
ஏய் நீ என்ன பெரிய கத்தி வச்சிருக்கியா? அப்படியா?
கேட்டு ஒரு வார்த்தை என்கிட்ட, அண்ணே இந்த மாதிரி உங்களை போட்டிருக்காங்க, நான் பப்புனுக்கு என்ன ஒரு நாரதர் போட்டிருக்காங்கண்ணே போட்டிருக்காங்கண்ணே,
ஆ ஆ என்னையா நீ அப்படி என்ன பெரிய பெரிய அம்மா கொடுக்கு நீ உன்னிட்ட நான் வந்து ஐயா அப்படின்னு வந்து உன்கிட்ட நிற்கணுமா?
ஒரு வார்த்தை.
ஆ
உனக்கெல்லாம் அவ்வளோ ஒரு தகுதியன் தகுதியம்மா கையெழுத்து போட்டு நீ அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன், உன் கொட்டையை கலட்டாம விட மாட்டேங்க.
ஆ இரியா என்ன இப்போ என்னையா நீ என்ன கத்தி வச்சிருக்கியா? அப்படி எத்தனை பேரத்தை நீ வந்து நீ மேடையில் இப்போ கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்தி நிப்பாட்டிருக்க?
ஆறு இது கேள்வி பேசி பாரு பார்ப்பேன், பேசுவேன்.
ஆ அப்படி அப்படி என்னதான் நீ பெரிய சாதிச்சிருக்க? பேசி பாப்போமா? நீ ஜெயிக்கிற நான் ஜெயிக்கிறேன்னு.
யாரு
நல்ல மனுஷன் நீ யார் நான் கேட்டேன். அப்போ வந்து நீ யார் சொல்லணும் இல்லையா? முதல்ல
நீங்கள் யார் எங்கேருந்து வரீங்கன்னு கேட்டேன்.
நாரத மகரிஷி.
அப்போ யாரு?
நாரத மகரிஷி.
நாங்கள் பார்த்தெல்லாம் புழுங்கரிசி பச்சரிசி தான் பார்த்துருக்கோம்.
டேய் முட்டாத்தனமா பேசாதியா.
ஐயா போய் வாங்கிட்டேன்.
உச்சரு புழுங்கரிசி பச்சரிசின்னுட்டு.
நாகர மரிசி யாரையா பார்த்தது? நம்ம பார்த்தெல்லாம் புழுங்கரிசி பச்சரிசி தானே பார்த்துருக்கேன்.
டேய் நான் நாரத மகரிஷி முனிவருங்க.
அப்போ உட்காருங்க, இப்போ நல்லா இருக்கு நாடகம், நல்லா இருக்கும்.
நாரத மகாமுனிவன்.
நீங்களாம் மதுரையில் அட்வான்ஸ் கொடுத்து வர சொல்லிருக்கீங்க, உங்களை நம்பி தான் வந்திருக்கேன்.
ஆ
மழையெல்லாம் வராது, உட்காருங்க இப்போ, உட்காருங்க உட்காருங்க. நாடகம் சிறப்பாக.
ஈரேழு 14 குலங்களும் சுற்றி வரக்கூடிய நாரத மகரிஷி, நாரத மகாமுனிவன்.
ஆ எது பெண்?
நாரத மகாமுனிவனுங்க.
ஏ என்ன தைல ஒத்துக்கிட்டுற? இப்போ என்ன கேட்டேன்?
நான் என்ன நீ கேட்டீங்க?
உங்கள் பேர் என்னன்னு தான் கேட்டேன்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, தோத்திர பிரியா சூர்யா.
ஐயையோ நீ அவசாரி, ஐயையோ நீ அவசாரி ஓரியா, நீ சோத்துல உப்பு ஊற்றி ஐயா சும்மா இல்லையா நீ?
டேய் கிறுக்குத்தனமா பேசாதயா.
இப்போ என்ன நான் கேட்டேன்?
நான் யாருன்றதாங்க நான் சொல்றேன்.
ஐயோ போய்.
அபிஷேக பிரியா சிவா.
ஏய் நீ அவசாரி உடனே இங்கே வரு.
ஏய் நான் கதையின் முறைப்படி என் பேர் யாருன்னு நான் சொல்றேன்.
நான் என்ன கேட்குறேன்?
ஆ நாரத மகரிஷி.
உங்கள் பேரைத்தான் கேட்டேன். ஏ
நாரத மகரிஷிங்க.
நாரு மகரிஷி, சரி.
மகரிஷி. ம்
அப்புறம் என்னம்மா அவசாரி ஒன்று எந்த ஒன்று ஒன்றீங்களே,
அது அபிஷேக பிரியா சிவான்னு சொன்னேன்.
சரி.
அலங்கார பிரியா விஷ்ணு, ஸ்தோத்திர பிரியா சூர்யா.
ஆ அப்புறம் ஐயய்யா நீ சோத்துல உப்பு போட்டு திங்கிறான்னு நான் கேட்கல.
ஏய் ஸ்தோத்திர பிரியான்னா கும்பிடுறதுங்க,
ஆ கும்மலா,
கும்பிடுறது வணங்குறது.
சரி கும்பிட்றதா?
ஆ ஸ்தோத்திர பிரிய சூரியன், கனிப்பிரிய கந்தன், கலகப்பிரிய நாரதங்க.
ஆ ஓஹோ. ஆ
நான் நா என்றால் நாதம், ரா என்றால் ராகம், தா என்றால் தாளம், நாவை ரதம் போல் செலுத்தக்கூடிய என்றால் நாரதன் பேர் வச்சாங்க எனக்கு.
தாங்கள் பேர்
நாரதன்.
தொழில்
கலகம் பண்றது.
அட மழை இல்லைண்ணே, ஏனே யானை இல்லை, நீ கத்திக்கிட்டே இருக்க. ஆமாம் மழை இல்லைண்ணே.
தாங்கள் தொழில் இதை ஊர் ஊரா பெருமையாக சொல்லி தரீங்களாக்க?
கலகம் பண்ணுறது. இதில் என்ன எனக்கு பெருமைக்குரிய விஷயம் தானுங்க.
அட போங்க சாமி.
ஏன்?
போன வாரம்லாம் எங்கள் ஊரில் அண்ணன் தம்பி அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக இருந்தேன்.
சரி.
அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கல, எனக்கே போகாம என்னடா அவங்க அண்ணன் தம்பி பிறந்ததுலேருந்து இவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்களே, நம்ம குடும்பத்தில் இருக்கவே ஒற்றுமையாக வர மாட்டானேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
நாடகத்தை முடிச்சுட்டு மறுநாள் காலையில் வீட்டுக்கு போகிறேன், ரெண்டு பேரும் அடித்து மண்டையை பொழந்து ரத்தமாக ஊற்றிக்கிறீங்க. ஏன்டா போகையில் சந்தோஷமாக தானே இருந்தீங்க, நேற்று போகையில் பார்த்துட்டு போனேன், ஏன்டா அப்படி இருக்கீங்கன்றேன்.
ஆ ஆ
நாங்களானே அடித்து மண்டையை பொழந்துக்கிட்டேன்.
ஆ.
இந்த நாரதனா ஒருத்தன் வந்தானே, அவன் இழுத்து விட்டு தானே இம்புட்டுக்கும் மண்டையை உடச்சி ரத்தமாக ஊற்றிக்கிட்டு.
டேய், நீ பூலோகத்தில் நடக்கிற சண்டையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், அப்புறம் என்ன?
ஏங்க, நீங்கள் பூலோகத்தில் நீங்கள் என்ன எப்படி சண்டை ஓடுவீங்க? கத்தி எடுத்து வெட்டிக்கிறீங்க.
இப்போ நாங்கள்லாம் கல்லை கிராமத்தில் இன்றைக்கி சாமி கும்பிட வைக்கிறோம்.
ஆ
சாமி கும்பிட வைக்கணும்னா ஊர் கூட்டம் போடணும்.
ஆ
ஊர் கூட்டம் போட்டால் மந்தையில் தான் போடுவேன்.
ஆ
அப்போ ஊர் கூட்டம் போனால் மந்தையில் போட்டுக்கையில் எல்லாம் கூட்டத்தை பேசணும்னு உட்காந்துருப்பேன்.
ஆ.
அதில் ரெண்டு பேர் கிளச்சி விடணும்னே ஒரு என் கூட்டத்தை உட்காருவேன்.
சரி. ஆ
டேய், போன வருஷம் சாமி கும்பிட வச்சாங்க, 3000 ரூபா வரி போட்டாங்க, இன்னும் கணக்கு வழக்கு காட்டலை.
ஆ. சரி.
இந்த வருஷம் சாமி கும்பிட வைக்கணுன்றாங்க. இந்த வருஷம் எவ்வளோ வரி போடுறாங்களோ தெரியலை. இந்த வட்டம் ஆட்டையை கிளச்சி விடு, அடுத்த வட்டம் பார்ப்போம்.
ஆ
இப்போ போன வருஷம் வரி கொடுத்த காச்சா கட்ட முடியாமல் கிடக்குறேன், அதுவும் வட்டிக்கு வாங்கி தான் கொடுத்தேன் அப்படின்னு.
ஆ ஆ
டேய், சாமியை கும்பிட்டோம்டா, அந்த காளியம்மனை கையால் சோத்தை கொடுக்கட்டும்டா, பேசாமல் இருறா, கடன் மேலே கடனாக இருந்தாலும் கடன் அடைச்சிப்பட இந்த வருஷம் பண்ணுவேன். கேட்கவே மாட்டேன்.
ஆ
ஆட்டையை கிளைக்கணும்னே தான் உட்காந்துருப்பேன்.
ஆ.
அவன் நோக்கம் கிளைக்கணும்னு தான் நோக்காம. அப்புறம் தான் கோவம் வந்துடும். அப்புறம் தான் கம்பு எடுத்துக்கிட்டு அடிப்போம்.
நீங்கள் கம்பு எடுத்து சண்டை ஓடுவீங்க. நான் அன்பால் மக்களை திருத்துவேன்.
கம்பெடுத்து அடிக்க எட்ட ஓடுவேன், கல் எடுத்துக்கிட்டு எரியுவேன்.
ஆ. நான் சொல்லாத கலகம் பண்ணுவேன்.
அப்புறம் கிட்ட வருவேன், கத்தி எடுத்துக்கிட்டு குத்துவேன்.
ஆ. நான் அதுவும் புத்தியால் மக்களை திருத்துவேன்னு சொன்னேன்.
அப்புறம் தான் ஆத்திரத்தை தூண்டுவேன், அருவாள் எடுத்துக்கிட்டு வெட்டுவோம்.
என்ன பண்ணுவேன்? நான் அறிவால் மக்களை திருத்துவேங்க.
எங்கள் கழகத்தை எங்கே கொண்டு முடிப்போம்?
நாங்கள்
வீட்டில் இருக்க அண்டா அண்டாவெல்லாம் கொண்டு அடவு கடையில் அடவு வச்சுட்டு கொண்டு காவல்துறை அதிகாரி ஐயாக்களை கொடுத்துட்டு ஆளுக்கு 4 சாத்து வாங்கிட்டு ராசி ஆகிட்டு கம்முண்டு வருவோம்.
ஆ ம். எங்களுடைய கலகமெல்லாம் நற்கலகம்.
ஆ
ஆரம்பத்தில் கலகமாக இருந்தாலும் முடிவில் நன்மை. அதான் என்ன, கால் வைத்தால் கலகம், நாட்கடந்தால் நன்மைன்னு சொன்னாங்க நாரத மகரிஷி. நன்மையில் முடியுங்க என்னோட கலகம். ஆ.
ஓஹோ, அப்போ செலவு இல்லாத கழகம்.
ஆமாம்.
கல்யாணம் எதாவது ஆச்சா?
கல்யாணம் பிடிக்கலை, ஆசை இல்லை.
ஏன்?
மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை ஆகிய மூவாசை வெறுத்துட்டேன் மூணையுமே.
சரி அப்பா, 3 அறுத்துட்டாரா?
டேய், தாத்தனமாக பேசாதே.
அப்புறம் எப்படி
மூவாசை வெறுத்துட்டேன் அறுத்துட்டேனா? மூவான்று அதாவது மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மூவாசை வெறுத்துட்டேன். நான் வெறுத்துட்டேன், பிடிக்கலை.
வெறுத்துட்டிய? ஏன் சாமி பிடிக்கலை?
ஆ.
ஏன்?
அதே ஆசை இல்லை மனசில்.
சரி சரி. ஏன் சாமி இந்த முட்டுண்டோட இல்லை?
ஆ. ஏ, ஆசை இல்லைன்னு சொல்லிட்டு அப்புறம் முட்டுன்னு ஓடா முட்டு கிடையாது, ஆசை கிடையாது.
இல்லை கேட்குறேன்ல. சரி சரி, அது இருந்தா எல்லாம் போனால் நம்மளுக்கு என்ன?
ஆ ஆ.
ஏன் சாமி அப்போ சுத்தமாகவே இல்லை.
டேய், எல்லாம் இருக்கியா, ஆனால் பயன்படுத்தணும் ஆசைகள் கிடையாது.
ஆ
ஆசைகளில் வந்து சிற்றின்ப ஆசை பேரின்ப ஆசை ரெண்டு இருக்குல்ல.
ஆமாம்.
ஒரு பெண்மகளை காதலிச்சு கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பேரம்பத்தின்னு வாழ்றது வந்து இயல்பான வாழ்க்கை.
ஆ
ஆனால் அந்த சித்தர்கள் ஞானிகள்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஐம்புலன்களையும் அடக்கி ஆசைகளை துறந்து அனுதினம் கடவுளுடைய பேர் நாமத்தை சொல்லி அந்த பிறவாத நிலை அடையக்கூடிய பேரின்ப ஆசை.
ஆ ஆ
என்னுடைய ஆசை பேரின்ப ஆசைங்க.
சரி விடுங்க, அது எதுக்கு நம்மளுக்கு தேவையே இல்லை.
ஆ
இது என்ன இருந்தான்னா இல்லாமல் போனா.
ஏ ஆ
ஏன் சாமி இந்த ரகசியம் நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும்.
ஏன் என்ன ரகசியம்?
தோகமலை பஸ் ஸ்டாண்டில் 2 அப்பம் வாங்கி காலையில் தாரேன். அப்போ மொத்தமாகவே இல்லை.
ஏய் ஆசை கிடையாதுன்னு சொல்கிறேன், அப்புறம் மொத்தமாக இல்லை சுத்தமாக இல்லைன்னு கிடையாது ஆசை.
சரி, ஏன் இவ்வளோ கோவப்படுறியே? அதான் இல்லை இல்லை, அப்புறம் ஏன் கோவம்?
ஆ ஏ எனக்கு இல்லைன்னா நீ ஏன் கவலைப்படுற?
சரி இல்லை கேட்டேன். சரி ஏன் சாமி உங்கள் அம்மா களவாணியா?
ஆ கலைவாணி. ஆ ஆமாம், உங்கள் வீட்டில் 10 பேர் நகையை கலாண்டு போச்சு. கலைவாணிங்க ஆயக்கலைகள் 64 எங்கள் அம்மா சொந்தக்காரிங்க.
ஆயக்கலை 64க்கு சொந்தக்காரி.
64. ஆமாம்.
சரி அப்புறம் பின்னாடி பிடிக்கிறேன்.
ஆ பிரம்மா.
உங்கள் அப்பா பேர்? அட பிரம்மமேனா?
என்ன என்னமோ ரொம்ப தெரிஞ்சா
அடடா அட எப்படியா கண்ட மனுஷன் இருந்தாலும். ஆ
யாரையா சொல்கிற?
ஆ காஞ்சிரமட்டில் பார்த்தோம்ல, நாங்கள் பார்த்தோம்லங்க மாமா, நம்ம கூட பார்த்தோம்ல.
ஆ எங்கேயா பார்த்த?
எப்படியால உங்கள் அப்பன் அவ்வளோ தங்கமான மனுஷன் ஐயா.
ஏய் யாரையா சொல்கிற?
ஏ ஏங்க
எந்த பிரம்மனியா சொல்கிற?
ஏன் ட்ரைசைக்கிளில் அவன் பட்பால் இது நான் நாடகத்துக்கு போகிற ஊருக்கெல்லாம்
ஆ ஏய் முட்டாத்தனமாக பேசாதியா, பருத்தி பால் ஊற்றுக்கிட்டுறாரா? எங்கள் அப்பா படைப்புக்கு அதிபதிங்க. 4 வகை யோனி 7 வகை தோற்றம் உலகத்தில்.
எது சரி சும்மாரியா சும்மா அப்புறம் நோனின்னு பேசிக்கிருந்தா.
ஏ 4 வகை யோனி அண்டஜம் உப்புஜம் சராயுதம் சுவேதம் சொல்லக்கூடிய
ஏய் இதில் ஒரு ரசம் வரல.
என்ன ரசம்?
என்ன ரசம் சொன்னேன்?
ஏய் அண்டஜம் உப்பிஜம் சுபாஜம் சரேஜம் சொல்லக்கூடிய 4 வகை.
இதெல்லாம் மிளகு ரசம் வரலையே.
ஏய் நீ என்னையா சொல்கிற? பூலோகத்தில் வைக்கக்கூடிய ரசத்தை சொல்கிறியா?
என்ன சும்மா இருக்கானே.
ஐயோ கடவுளே நாராயணா.
ஏன் என்ன நாராயண?
ஆ நான் 4 வகை பிறப்புகளை சொல்றீங்க.
ஓஹோ.
அண்டஜம்னா கருப்பையிலிருந்து பிறப்பது, உற்பிஜம்னா விதைகளிலிருந்து தோன்றுவது, சராயுஜம் சொன்னா தாவரங்களிலிருந்து தோன்றுவது, அடுத்து வியர்வையில தோன்றுவது.
ஆ ஆ
இந்த மாதிரி 4 வகையான பிறப்புகள் இருக்குங்க.
ஆ ஓஹோ.
ஆ இப்படி முதல் 84 லட்சம் ஜீவராசி படைக்கிறவர் எங்க அப்பா பிரம்மா.
படைப்பு பூரா அடிவது உங்க அப்பா. ஆடை படைச்சது, மாடை படைச்சது, செடியை படைச்சது, கொடியை படைச்சது, உலகத்தில் எல்லாத்தையும் படைச்சது, உங்களை படைச்சது, என்னைய படைச்சது,
எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எங்க அப்பா, எல்லாத்தையும் எங்க அப்பா தான் படைக்கிறாரு. எங்க அப்பா, அதுவும் எங்க அப்பா தான். எதுக்கா கோபப்படுற? உண்மையை சொன்னா ஏன் கோபப்படுற?
இதை படைச்சது,
எங்க அப்பா தான் எல்லாத்தையும் படைக்கிறாரு.
இதை அடிச்சு படைச்சிருந்தா உங்க ஒப்பனுக்கு சாக்கடிச்சிருக்குமே.
<laughs> ஏ அதுக்கான மூலப்பொருள் எங்க அப்பா தான் படைச்சிருக்காரு. மின் விளக்க படைச்சது மனிதனா என்னையா?
ஏ நிறுத்தியா? ஆடை படைச்சவங்க அப்பன், மாடை படைச்சவங்க அப்பன், செடியை படைச்சவங்க அப்பன், கொடியை படைச்சவங்க அப்பன், உங்களை படைச்சவங்க அப்பன், என்னைய படைச்சவங்க அப்பன்னா எங்க அப்பன்னா தோமலை பஸ் ஸ்டாண்டில் கருவாடு விற்க வந்தேன்.
ஆ அதை உங்க அப்பாட்ட தான் கேட்கணும். எங்க அப்பா வந்துட்டு போனது கூட தெரியாம.
அப்ப நான் எங்க ஆத்தாவுக்கு 2 புருஷனா?
ஏய் உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன் நீ ஐடியா. ஊர் அறிய தெரிஞ்சு செஞ்சது உங்க அப்பா.
அப்ப எத்தனை மணிக்கு உங்க அப்பன் எங்க ஆத்தாட்ட வந்தாரு?
ஏய் கிறுக்குத்தனமா பேசாதியா. ஏய் வாங்க. ஏய் விளக்கத்தை நான் சொல்றேன் வாங்க.
ஊரறிய தெரிஞ்சு செஞ்சது உங்க அப்பா, ஒருத்தனுக்கு தெரியாம செஞ்சது எங்க அப்பாங்க.
உக்கால களவாணி போய.
களவாணி பையலாம். ஏ முட்டாத்தனமா பேசாதியா. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன்.
அப்ப அப்ப நீ என்ன தம்பி தானே?
நீங்க இந்த இடத்துல விவசாயம், டேய் போயா போற அந்த பக்கம். இப்போ இந்த இடத்துல நீங்க விவசாயம் பாக்குறீங்கல்ல, டேய் போயா போற அந்த பக்கம்.
ஒப்படித்தான் நான் பிறந்தேன்.
என்ன உன்னோட பெரிய தொல்லையா இருக்கு.
விடு பங்காளி.
டேய் நாராயணா நாராயணா, உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன்.
சகல.
ஏய் நான் மைக் எடுத்து அடிச்சு பிடி பேசாமல் இல்லையா? உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். இப்போ ஊரறிய தெரிஞ்சு செஞ்சது உங்க அப்பானா, ஊரறிய உங்க அம்மாவை திருமணம் செஞ்சது உங்க அப்பா.
சரி.
ஒருத்தனுக்கும் தெரியாம செஞ்சது எங்க அப்பானா, உங்களுடைய தாயினுடைய அண்டத்தில் எங்க அப்பா ஒரு பிண்டத்தை பிடிச்சி போடணும்.
எங்க எங்க இருந்து பிடிச்சு போறாரு?
அப்பதான் நீ இந்த பரமகண்டத்தில் முண்டமா வந்து பிறக்க முடியும். எங்க அப்பா மேல பிரம்மலோகத்தில் இருக்காரு.
உங்க அப்பே மேல, எங்க ஆத்தா கீழே.
ஆமா ஆமா.
ஏன் சாமி எம்புட்டு ஒசரம் இருக்கும்.
ஆ, அவருக்கு ரொம்ப பெருசு மனசு. ஆமாங்க.
அப்ப அங்கிருந்து
அங்கேருந்து எங்கள் அப்பா அண்டத்தில் பிண்டத்தை பிடிச்சி போகிறாருங்க. இப்போ இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்கிறேன். இப்போ உங்கள் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து நிலம் மாதிரி.
எப்படி? ஆமா சரி.
இந்த நிலத்தை உழுது தண்ணி பாத்துறது உங்கள் அப்பா.
அப்புறம் எங்க ஆத்தா நிலத்துல எங்க அப்பன் தானே உழுவேன், எங்க அப்பன் தான் நீர் பாய்ச்சுவேன்.
தண்ணி பாத்துறாரா?
ஆமா, அடுத்த ஆளை பாய்ச்சி விடுவானாக்க.
தண்ணி மட்டும் பாத்துனா போதுமா? அதாயா நான் சொல்கிறேன், தண்ணி பாத்துனா மட்டும் போதுமா?
சரி.
விதை போடணும்ல. எங்கள் அப்பா மேலேருந்து ஆழமாக விதையை பதிக்கிறாருங்க.
ஆமா.
அதனால தான் இந்த பரமகண்டத்தில் நீங்கள் முன்ன வந்து பிறந்திருக்கீங்க.
அப்ப
விதையிலே ரெண்டு விதை இருக்கு.
ரெண்டு விதை இருக்கு. எந்த விதை?
ஆ ஆ,
நாட்டு விதை, ஓண்டா விதைன்னு.
நான் ஓண்டா விதை இருக்கு, கம்பெனி இப்போ கம்பெனி விதை இருக்கு.
அதாவது எந்த விதையை யாருக்கு போடணும்னு அது பிரம்மனோட ஒரு கணக்கு இருக்கு.
சரி.
அந்தந்த உயிர்கள் செய்த ஊழ்வினின் அடிப்படையில் எந்த விதையை நல்ல விதையை போடணுமா, இல்லை கள்ள விதையா போடணுமா, இல்லை வந்து எந்த மாதிரியான விதைகளை விதைக்கணும்னு அவருக்கு தான் தெரியும். அது பிறப்பின் ரகசியம்.
ஒரு சின்ன விஷயம் கேட்குறேன்னு எல்லாரும் கோச்சுக்கிறாதே.
ஆ சரி
ஒரு விளக்கத்தை அவர் தான் கேட்டு தெரியணும்.
கேளுங்க.
ஏன்னா நாரதர் அவர், ஏன்னா அவருக்கு தான் விளக்கம்.
ஆ
அப்போ இந்த ஐயாவெல்லாம் எவ்வளவு நாடகம் பார்த்து வரலாம், அவ்வளவு நாடகம் பார்த்துருப்பாரு, எப்படி எப்படியோ மகான்லாம் பார்த்துருப்பாரு.
ஆ ஆ ஆ,
இப்போ நாரதர்கிட்ட ஒரு சின்ன விளக்கம் கேட்குறேன்.
என்ன வழக்கம்?
இப்போ விதை போடுறது உங்கள் அப்பா தானே?
ஆமாம்.
உங்கள் அப்பா போடுற விதை வீணாகாதுல்ல?
ஆ, எல்லா விதையும் நல்லா போட்டதுனால தான் நீங்கள் எந்த நல்லா வந்து முளைச்சிருக்கீங்க.
இருங்க, போடுறது உங்கள் அப்பன் தானே விதை, அதில் வீண் போகலைல்ல?
ஆ ஆமாம். இல்லை,
வீண் போன விதைகள் இருக்கா இல்லையா?
எல்லா விதையும் நல்லா தாங்க போகிறாரு. அதில் என்னங்க குறைச்சல் உங்களுக்கு?
சரி, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த வருஷம் கல்யாணம் முடிச்சு வைக்கிறோம்.
சரி.
10 மாதம் கழிச்சு ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு தகுதி இருக்குது.
ஆ
அங்கேயும் கொப்பந்தான் போகிறாரு.
சரி
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அப்போ இங்கே பாருங்க எப்படி விஷயத்தை பேசிக்கிற நீங்கள். ஐயா ஐயா இங்கே பாருங்க ஐயா, காலையிலைக்கு உங்கள் பேச்செல்லாம் பேசுங்கய்யா. இப்போ காசை கொடுத்து நாடகத்தை நடத்திட்டு உங்கள் பேச்சு இப்போ பேசுறீங்க, காலையிலைக்கு எதை பேசுவீங்க? இங்கே கவனிங்க இப்போ அப்படின்னு சொல்லி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த வருஷம் கல்யாணம் முடிச்சு வச்சா 10 மாதம் கழிச்சு ஒரு குழந்தை பிறக்கிறாங்க.
சரி சரி.
அதே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம் முடிச்சு 10 வருஷம் இல்லை, 15 வருஷம் இல்லை, 20 வருஷம் இல்லை, குழந்தையே இல்லாமல் இருக்காங்கல்ல.
ம் ஆ
ஏன் அவகிட்ட மட்டும் ஒப்பன் போகையில் உங்கள் ஒப்பனுக்கு எதுவும் டவர் எடுக்கலையா?
ஆ, டேய் முட்டாத்தனமாக பேசாதயா.
இல்லை, என்ன விஷயம்னு ஏன் அப்படின்னு கேட்குறேன்.
கேட்குற விஷயத்தை அதே நான் சொன்னேன்ல, விதி வெளியதாயினும் ஊழ்வினை உறுத்தி வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கோவப்படாதே. ஆ
இப்போ காரணம் என்னன்னு சொன்னால், அந்தந்த உயிர்கள் செய்த ஊழ்வினையின் அடிப்படையில் பிரணவ மந்திரத்தின் அடிப்படையில் எங்கள் அப்பா உயிர்களை படைக்கிறாரு.
சரி
இப்போ இந்த பிறவியில் செய்யக்கூடிய பாவங்கள் அடுத்த பிறவியில் வந்து நம்மளுக்கு வந்து தாக்கம். எப்படியான்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சில பேர் வந்து காதலிக்கிறோம்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு முன்னாலே கர்ப்பமாயிட்டு ஒரு சில பிள்ளைகள் என்ன செய்யுதுங்க, அந்த குழந்தைய பற்றி குப்பை தொட்டிலையோ எங்கள் முப்பு தொட்டிலையோ எங்கேயாவது வீசிட்டு போயிடுறாங்க.
சரி ஆ
இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னால் கூட ஒரு செய்தியை நான் பார்த்தேன். ஒரு குழந்தைய சாக்கடைக்குள்ள போட்டு போயிருந்தாங்க யாரோ. அப்படி ஒரு குழந்தையை பெற்று கல்யாணத்துக்கு முன்னால் தவறான காரியங்களை ஈடுபட்டு அந்த குழந்தைய வந்து அனாதையை தூக்கி எறிஞ்சிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி செயல்கள் செய்கிறவங்களுக்கு அடுத்த பிரிவில் குழந்தை இருக்காது.
வரே போற போற. ஆ வா, அங்கிட்டு வா, சும்மா அங்கிட்டு வா. இந்த 10 ரூபாயை கொடுக்க அவர் மேடையை மேடையை பாவம் சுற்றிக்கிட்டு என்னைய வந்து தூங்கினவனே உசிப்பி.
பார்த்தீங்களா?
உண்மையிலே ஆறுமுக அண்ணன் அவர்கள் நான் மேலும் மேலும் நல்லா இருக்கணும்.
ஆ
உங்களுடைய அன்பு ஆசி வேணும். 10 ரூபா அந்த காளியம்மனுடைய புண்ணியத்தால்.
சரிங்க,
சந்தன பாப்பா சொல்லிட்டேன். ஆறுமுகம்னு சொல்லியாச்சு. இந்த ஆறுமுகம் ஆறுமுகம் சொல்லியாச்சு, சொல்லிட்டேன்.
சொல்லியாச்சுங்கய்யா.
ஆறுமுகம்னு சொல்லி அது கேட்காது,
உட்காருங்க.
ஏய் இப்படி சொல்லு.
சொல்லியாச்சு. ஆமாம். ஆ
பாத்தியா பாத்தியா? நீ சொல்லல பேர, உன்னை எனக்கு காலையில வெட்டு விட்டுறாப்புல
ஆ ஒரு
பாத்துக்க.
உட்காரு.
நல்லா
சரி.
ஏ பரவாயில்ல, ஊமை பாசி நல்லா பேசுறியா நீ?
அப்புறம் நன்றி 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 அந்த வணக்கம். அது மாதிரி இருந்தாலும்
ஆ
பிடிக்காத.
எங்கள் மாமா புத்தா சிரிச்சிருக்காரு. ஆமாம், அதனால் இந்த இடத்துல காவல் செய்கிறோம், திணைக்காவல்.
ஆ சரி, என்ன திணைக்காவல் செய்கிறீங்க?
ஆமாம்,
ஆ, யார் யார் உள்ளே இருக்கிறது? உள்ளே ஏதாவது சத்தம் கேட்டுச்சே.
உள்ள ஒன்றுக்கு 2 பேர் இருக்கிறாங்க.
ஏங்க, ஆலோலம் தோன்ற ஒரு இனிமையான கானம் கேட்டுச்சே.
அதாங்க ஒன்றோடு ஒன்று சேர்ந்துருக்க உள்ள இருக்காங்க.
ஒருவருக்கு இருவர் உள்ளே இருக்காங்க. யார் யாரு?
நான் வெளியே இருக்கிறேன்.
ஏன் எப்படி போகுது?
திரி திரியா போகுது.
ஏய், முட்டாள்தனமா பேசாதயா.
அப்புறம் என்ன,
அவங்க உள்ளே இருக்காங்க வெளியே இருக்காங்கன்னு. உள்ளே இருக்கிறது யார் யாருன்னு கேட்டா
ஒன்று யாழு குள்ளி, இன்னொன்று என் தங்கச்சி வள்ளி
சரி. ஆ, அந்த வள்ளியை நான் சந்திக்கணுமே.
சந்திக்கணும்.
ஆ, உங்க ஆளையும் நான் சந்திக்கணுமா?
அதுக்குள்ளே யாழை சந்திக்க? ஆமாம்.
உங்களுக்கு ஒரு ஆள் வேற இருக்கா?
ஏங்க குப்பையில் இருக்கிற கொட்டாச்சியோட ஒரு ஓட்டை இருக்கணும், குச்சியை கொடுத்துக்கிட்டு தான் கிடக்கு.
ஆ ஆ,
எனக்கு ஒரு ஆளாக கேட்குறீங்க. ஏய் நம்மால் சப்போட்டு.
அவங்களையும் சந்திக்கணுமா நான்? சரி, வர சொல்லுங்க.
பூங்குயிலே பூங்குயிலே அடி எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன், நாளான கன்னி பொண்ணு மாமா அழகான ரோசா முட்டு, நாளான கன்னி.
போடு. நாளான கண்ணி பொண்ணு மாமா அழகான ரோஜா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே அடி எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். ஆசரத வாசலடி நாட போகும் வீதியடி, அசரத வாசலடி நாட போகும் வீதியடி, இந்த பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த, இந்த பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த. பூங்குயிலே எத்தனை நாளா
பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான சின்ன பொண்ணு மாமா அழகான கன்னி பொண்ணு.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோடு பேரெழுதி, கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோடு பேரெழுதி, என் கனவு சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா, என் கனவு சரியா இருந்தா நானும் கை நீட்ட காரணமா. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு மாமா வாடாத ரோசாமுத்து.